வந்து படிக்கலை, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுறேன், படிக்கலை, அவங்க படித்து அவங்க சொந்த காலில் ஒரு நல்ல நிலைமைக்கு உருவாகணும்னு நினைக்கிறேன், முடியல, என் பையனுக்கு படிப்பேற மாட்டேங்குது, என் பொண்ணுக்கு படிப்பேற மாட்டேங்குது, என் குழந்தைங்களுக்கு சுத்தமாக அந்த புக்கை எடுத்து வச்சு படிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது அப்படின்னு நினை நினச்சி நினச்சி கவலைப்படுறவங்க நிறைய பேர். சரிங்களா? அந்த மாதிரி இனி உங்களுக்கு அந்த கவலை வேணாம். ஏன்னா இந்த சரஸ்வதி தேவி அம்மாவுடைய மந்திரம் யந்திரம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி கொண்டது. ஏன்னா அந்த அம்மா தான் வந்து சித்தி, நம்ம மந்திர சித்தியாகட்டும் எதுவாகட்டும், அந்த சரஸ்வதி தேவி அம்மா வந்து நம்ம நாவில் குடியிருந்தாங்க மட்டும்தான் எல்லாமே சித்தியாகும். சரிங்களா? ஏன்னா அந்த சரஸ்வதி தேவிக்கு அவ்வளோ சக்தி கொண்ட ஒரு தேவி. சரிங்களா? இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, இதுதாங்க யந்திரம். இந்த யந்திரத்தை மூணுக்கு மூணு சைடில் ச சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு வந்து இன்னொரு சந்தேகம் கேட்குறீங்க, மூணுக்கு மூணு சைஸில்.